ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் குழம்பு ரெடி பண்ண போகிறோம். புளி ஊற வச்சுருக்கேன், வெங்காயம் சீரகம் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இன்றைக்கி சண்டேயில் ஸோ மீன் குழம்பு மீன் வாங்கியிருக்கேங்க பாருங்கள். ஐலா மீன் நான் இது வரைக்கும் வச்சதில்லை, கிடச்சதேன்னு வாங்கியிருக்கேன், பார்க்கலாம். நான் வந்து இந்த ஊர்க்காரங்க மாதிரி நாங்கள் வந்து கடுகு உளுந்தம் பருப்பெல்லாம் போட்டு கொதிக்க வைக்க மாட்டோங்க. புளி கரைசல், அந்த சீரகம், வெந் வெங்காயம் இதை வந்து அரைச்சி வச்சு அந்த கலவை புளி கரைசல் எல்லாத்தையும் ஊற்றிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு கூட்டி அடுப்பில் வச்சுருவோம். அது கொதித்து வர்றப்ப நல்லா கொதிக்க விட்டுறணும். அந்த வெங்காய ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருவோம். தாளித்து ஊற்ற மாட்டோம், வெங்காயம் தக்காளி எதுவும் போட மாட்டோம். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நல்லா கழுவி வச்சுருக்கிற மீனை எடுத்து கடைசியில் அந்த குழம்பு இறக்குற டைமில் மீன் எடுத்து போடுவோம். ஏன்னா க ஃபஸ்ட்டே போட்டோம்னா மீன் வந்து ஒரு மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும், முழுசாக இருக்காது. அதனால் கடைசியில் தான் அந்த கொதித்து வர்றப்ப தான் அந்த மீனை போடுவோம். அந்த சைடு அடுப்பில் சாப்பாடு வேகுது, அதுவும் ரெடி ஆகிக்கிட்டுருக்கு. மீன் குழம்பும் ரெடி ஆகிக்கிட்டுருக்கு பாருங்கள். மீன் குழம்பு இப்போ நல்லா ஓரளவுக்கு கொதித்து வந்துருச்சு. எப்படி சூப்பராக இருக்குல்ல. இப்போ எல்லா மீனையும் எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டே இருக்கேன். நல்லா லேசாக கிண்டி விட்டுறணும். இப்போ நல்லா கொஞ்சம் அடுப்பை நல்லா கொஞ்சம் அதிகமாக வச்சு கொஞ்சம் வேக விடணும். மீன் அது நல்லா கொதித்து வரணும். நல்லா பர்னர் நல்லா கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டேன். இப்போ நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம் நம்ம. பாருங்கள், நல்லா மீன் குழம்பு நல்லா சுவையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு அருமையான மீன் குழம்பும் சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.